கோவையில் கள்ளக்காதலியை அருவாளால் வெட்டி கொலை செய்த நபர் கைது. கோவை மதுக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் வசந்தகுமாரி. இவர் 13 வருடங்களுக்கு முன்பு தனது கணவரை இழந்து மகன்கள் ஸ்ரீராம் மற்றும் ஸ்ரீநிதிஸ் ஆகியோருடன் வசித்து வருகின்றார். வீட்டின் அருகில் உள்ள புளோடெச் வாட்டர் மீட்டர் என்ற நிறுவனத்தில் தினக்கூலி வேலை செய்து வருகின்றார். இவர் வீட்டிற்கு அருகே உள்ள பேச்சிமுத்து என்பவர் தனது குடும்பத்தை பிரிந்து தனியாக செக்யூரிட்டி வேலை செய்து வருகின்றார். இந்நிலையில் வசந்தகுமாரிக்கும் பேச்சிமுத்துவிற்கும் கடந்த 2 வருடமாக தகாத உறவில் இருந்து வந்துள்ளனர். சில மாதங்களாக வசந்தகுமாரி வேறு சில நபர்களுடன் போனில் பேசி வந்ததை பேச்சிமுத்து கண்டித்துள்ளார். இந்நிலையில் நேற்று 15/3/2024 தேதி 9:30 மணிக்கு இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது பேச்சிமுத்து வசந்தகுமாரியை கட்டையால் பின்னந்தலையில் அடித்து மற்றும் அரிவாளால் பலமுறை வெட்டியுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே வசந்தகுமாரி உயிரிழந்துள்ளார். வசந்தகுமாரியின் அலறல் சத்தம் கேட்டு வீட்டின் அருகில் வசிக்கும் கவிதா என்பவரும் வசந்தகுமாரியின் மூத்த மகன் ஸ்ரீராம் என்பவரும் கதவை தட்டி உள்ளனர். வெளியே வந்த பேச்சிமுத்து வசந்தகுமாரியை கொலை செய்து விட்டதாக கூறியுள்ளார். மேற்படி சம்பவம் தொடர்பாக மதுக்கரை காவல்துறையினர் பேச்சிமுத்துவை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.